அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். மூணாவது மாதமாக இது நான் சொல்கிறேன். மாதத்துக்கு ஒரு முறை தான் நட்சத்திரம் வரும் உங்களுக்கு. அதில் சதயம் பிறந்ததே ராகு தான், ராகுவில் தான் பிறந்தது. ஒவ்வொரு நட்சத்திரமுமே அது பிறந்ததே வந்து குருவில், அது பிறந்ததே இந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுன்னு இருக்கும். அந்தந்த கிரகமே இந்த இதில் தான் பிறந்ததுன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்படி ராகு பிறந்ததே வந்து அந்த சதய நட்சத்திரமே வந்து ராகு தான். அதனால் ராகு பிறந்ததே வந்து சதய நட்சத்திரத்தில். எப்படி நம்ம மனிதர்கள் வந்து நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, நீங்கள் மகர இதில் பிறந்தீங்கன்னு சொல்கிறீங்க, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்ற மாதிரி ராகு பிறந்ததே சதய நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இது எனக்கு தெரிஞ்சு யாரும் இது வரைக்கும் இந்த சதய நட்சத்திரத்தில் போய் விளக்கேற்றுற விஷயத்த இது வரைக்கும் யாரும் சொல்லி எனக்கு தெரியாது. நான் இது வீடியோ போட்டு ஒரு 2 மாதமாக 3 மாதமாக சொல்லிட்டு இருக்கிறேன். மூணாவது சதய நட்சத்திரத்துக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி வேறு யாரும் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன் அப்படின்ற கான்செப்டுக்கு இது நான் சொல்லலை. இது சில விஷயங்கள் வந்து நான் சொல்கிறது இல்லை, அது பிரபஞ்சமே வந்து இப்போ எக்கச்சக்கமான சித்தர்களையும் கடவுள்களையும் நான் இப்போ வழிபாடு பண்ணுற அந்த பிரபஞ்ச மெத்தட்ஸ் ஏற்கனவே சொல்கிற எப்போவுமே ஆன்மீகத்தில் சொல்லிட்டு இருக்கிற மெத்தட் இல்லாமல் சில பிரபஞ்சத்தை ஈர்க்கிற மெத்தடில் சில விஷயங்களை நான் இந்த நம்பர்ஸ் எழுதுறது, இத்தனை முறை சொல்கிறது, இந்த நட்சத்திரத்தில் இந்த நாளில் அந்த நம்பரை யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால அந்த கிரகத்துக்குரிய கடவுள் என்கிட்ட அதை என் மூளைக்குள்ளே கொண்டு வந்து என் வாழ்க்கைக்காக சொல்கிறாங்க. அத்தை உனக்கு இருக்கிற வாழ்க்கையினுடைய பிரச்சனைக்கு நீ வந்து இதை பண்ணால் உனக்கு நல்லா வரும்ன்றத என் மூளையில் பதிக்கிறதே அந்த ராகுவாகவோ அல்லது பிரபஞ்சமாகவோ இருக்குது. ஆனால் நான் ஸ்பிரிச்சுவல் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால அந்த விஷயத்தை இங்கே இதில் சொல்கிறேன். இன்கேஸ் நான் வேறு ஏதோ ஒரு சேனல் வச்சுட்டுருக்கேன், வேறு ஏதோ ஒரு கண்டென்ட் போடுறவங்களா நான் இருக்கிறேன்னா இதை சொல்லியிருக்க போகிறதில்ல. நான் வெறும் எனக்கு பிரபஞ்சம், எனக்கு கடவுள் என்கிட்ட சொன்னார், அதை நான் என் வீட்டுக்கு என் ஃபேமிலி வரைக்கும் செய்ய போகிறேன்னு செய்திருப்பேன். ஆனால் ஸ்பிரிச்சுவல் சேனலே வச்சுருக்கிறதுனால அதை கடவுள் எனக்கு உணர்த்துற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. அந்த சதயம் நட்சத்திரத்தில் வந்து உங்களுக்கு அந்த ராகு பிறந்ததுன்றதுனால உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நீங்கள் வந்து ஒரு ப்ளூ கலரில் காட்டன் துணி வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு கிட்ட ஏதாவது வந்து ஒரு நாகக்கல் மாதிரி, பொதுவாக அரச மரத்தடி கீழே பிள்ளையார் இருக்கும், பிள்ளையார் பக்கத்தில் ராகு கேது கல், நாகக்கல்லுங்க, இது மாதிரி நிறைய நீங்கள் பார்ப்பீங்க. பொதுவாக இந்த கோயிலுங்களில் போனால் ஐயருங்க வந்து அதை தொடக்கூடாது, அதுக்கு துணி கட்டக்கூடாது, அதுக்கு பால் அபிஷேகம் பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் மற்ற மண்டபத்துக்கு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அரச மரத்தடி கீழே இருக்கிற அந்த நாகத்துக்கோ அங்கே இருக்கிறதுக்கோ நீங்கள் தனிப்பட்டு அதுக்கு மஞ்சள் பூசுறதோ அதெல்லாம் பண்ணால் அவங்க அதை சொல்ல கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இதில் கோயிலுக்குள்ளேயே கிடையாது, உங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு அரச மரத்தடியே இருந்ததுன்னா இன்னும் யாருமே கேட்க போகிறதில்ல. அது ஏன் நீங்கள் கழுவுறீங்க, அதுக்கு ஏன் நீங்கள் துணி கட்டி போகிறவங்க கேட்கவே போகிறதில்லன்னு வச்சுக்கோங்க. கோயிலுக்குள்ளேயே இருந்தால் கூட அதை ஐயருங்க அதை அதில் கை வைக்காதீங்க அதெல்லாம் சொல்கிறதில்ல மோஸ்ட்லி.
ஆனால் நீங்கள் எப்படியோ ஒன்று உங்களுக்கு வீட்டுக்கிட்ட எதுக்குதோ அதை பார்த்துக்குங்கன்னு இது 3வது சதயம் நான் சொல்கிறது. ஆனால் இந்த வர சதயமில் ஒரு இன்னொரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு சதயம் இருந்து ஒரு நினைவுபடுத்துறது மட்டுமே இல்லாமல் இந்த முறை நீங்கள் செவ்வாய்க்கிழமையும் பண்ணலாம், புதன்கிழமையும் பண்ணலாம். அதுக்கு என்ன காரணம்? அப்போ செவ்வாய்க்கிழமை பண்ணால் அதுக்கு ஒரு பலன் உண்டு, புதன்கிழமை பண்ணால் ஒரு பலன். ஏன் அது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை 2 நாள்லேயும் வருது அந்த சதயம்? செவ்வாய்க்கிழமை மத்தியானத்தில் ஆரம்பித்து புதன்கிழமை மத்தியானம் வரைக்கும் இருக்குது. அதாவது செவ்வாய்க்கிழமை மத்தியானமாக 3:48லேருந்து ஆரம்பிக்குது உங்களுக்கு சதய நட்சத்திரம். என்னைக்கு 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்லிகிட்டு இருக்கிறது, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது ராகு. எத்தனை பேருக்கு நீங்கள் துர்கைக்கையும் காளி கோயிலுங்களையும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் தானே போய் விளக்கேற்றிருப்பீங்க. உங்களுக்கு ராகு காலம், ராகுனாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது ராகு காலத்தில் விளக்கேற்றுறது. அதுலேயும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையை விட இன்னும் செவ்வாய்க்கிழமையில தான் ராகு காலத்தில் தான் நிறைய பேர் நீங்கள் துர்கைக்கு விளக்கேற்றுறதோ இல்லை காளி கோயிலில் விளக்கேற்றுறதோ அம்மன் கோயிலில் விளக்கேற்றுறது இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அப்போது அந்த ராகு பிறந்த சதய நட்சத்திரத்துலேயே அன்னைக்கு ராகு காலத்துலேயே அது செவ்வாய்க்கிழமையிலேயே விளக்கேற்றினா எவ்வளோ அற்புதமாக இருக்கும்ன்றது ஒரு தனிப்பட்ட விஷயம். அதே சமயத்தில் இந்த அம்மன்கள் உக்கிர தெய்வங்கள் எல்லாத்துக்குமே அஷ்டமி, அதுவும் தேய்பிறை அஷ்டமி முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் தேய்பிறை அஷ்டமின்றதே வந்து ராகு காலத்தில் போயிட்டு நீங்கள் சிவப்பு துணியில் மிளகு வச்சு ஏற்றினா நல்லதுன்னு எத்தனையோ முறை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாப்பலூர் கோயிலில் பைரவர் கோயிலில் கூட அந்த இது நடத்துவாங்க. புரட்டாசி மாதத்தில் வர்ற தேய்பிறை அஷ்டமியில் தான் அவங்க பெருசாக 64 பைரவர் யாகம் நடத்துவாங்க. அதை கரெக்டாக அவங்க எப்போ பண்ணுவாங்கன்னா அன்றைக்கி வர்ற ராகு காலத்தில் தான் பண்ணுவாங்க. அதாவது பைரவருக்கும் அந்த ராகு காலத்துக்கும் கூட ஒரு சம்பந்தம் இருக்குது. பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி சமயத்தில் கூட நீங்கள் நாள் ஃபுல்லாக அஷ்டமி இருந்தால் கூட அந்த நாளில் வர்ற ராகு காலத்தில் போயிட்டு நீங்கள் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுலேயும் இன்னொன்று சொல்லுவாங்க எப்பவுமே, தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமை வந்துச்சானா நீங்கள் ஃபாஸ்டிங் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே இருந்து புதன்கிழமை காலையில் தான் நீங்கள் ஃபாஸ்டிங் முடிக்கணும்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு அந்த பைரவர் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the விஷயம் தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமை வந்தால் அது ஒரு ஸ்பெஷலுன்னே ஒன்று இருக்குது. அது பைரவர் சம்மந்தமாக பார்க்கும்போது அந்த மாதிரி பார்க்கும்போது தேய்பிறை அஷ்டமி இருக்குது செவ்வாய்க்கிழமை. ஆனால் அன்னைக்கு சாயந்தரமாக தேய்பிறை அஷ்டமி நாள் ஃபுல்லாக இருக்குது, மிட் நைட்டு 12 வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமை மத்தியானம் 3:48 மணிக்கு மேலே சதய நட்சத்திரம், அதாவது ராகு பிறந்த நட்சத்திரம். அப்போது 3:48 இருக்குது. அப்போ ராகு காலம் எது வரைக்கும் இருக்குது? செவ்வாய்க்கிழமை எது வரைக்கும் ராகு காலம்? 3 4:30. ஆனால் சதயம் எப்போ தொடங்குது? 3:48 மணிக்கு மேலே. அப்போது நான் சொல்கிற டைம் நோட் பண்ணிக்கோங்க எல்லோரும். செவ்வாய்க்கிழமை 3:48லிருந்து 4:30க்கு உள்ள ராகு காலம்.
அந்த 3:48 மணிக்கு மேலே சதயம் தொடங்கிடுது. 3லேருந்து 4:30 வரைக்கும் தான் ராகு காலம். ஆனால் சதயம் வந்து 3:48க்கு பிறக்குது. சதயம் என்றது ராகு பிறந்த நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை 3:48 மணிக்கு மேலே ராகு காலமும் ஜாயின் ஆகுது, சதய நட்சத்திரமும் ஜாயின் ஆகுது, தேய்பிறை அஷ்டமியும் செவ்வாய்க்கிழமைக்கு உரிய ராகு காலத்துக்கு சம்மந்தப்பட்ட தேய்பிறை அஷ்டமியும் ஜாயின் ஆகுது. அந்த சமயத்தில் 3:48லிருந்து 4:30 மணிக்கு உள்ளாக நீங்கள் போயிட்டு அந்த ப்ளூ துணி, காட்டன் துணி, அந்த எவ்வளோ பெருசு இருக்குதோ முன்னாடியே பார்த்து வச்சுக்கிட்டு கட்டிடுங்க. நீங்கள் மொத்தம் 9 சதயங்கள் பண்ணணும், சதய நட்சத்திரம். அதில் ஒரு முறை மட்டும் ப்ளூ துணி கட்டுங்கன்னு சொன்னேன். அதை நீங்கள் இப்போவும் பண்ணலாம். இப்போ தான் தொடங்க போகிறீங்க 9னா அப்போ ஃபஸ்ட் டைமும் நீங்கள் அதை கட்டலாம். இல்லை அதை கட்டாமையே நான் வேறு எப்பாவது கூட இப்போ கட்டிக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி அதை கழுவிட்டு பால் பேக்கெட்டும் கொஞ்சம் எடுத்துன்னு போயிட்டு அதை கழுவிட்டு பாலில் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணி அது ஃபுல்லாக மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு, அதில் முக்கியமான விஷயமே என்னென்னா அங்கே நீங்கள் விளக்கேற்றலாம். இன்னும் சொல்லப்போனால் எலுமிச்சம்பழத்தில் விளக்கே கூட போடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி 2 எலுமிச்சம்பழம் விளக்காகவும் போடலாம். இத்தனை நாள் நான் சாதாரண விளக்கு தான் ஏற்றுங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த முறை நீங்கள் அதை செவ்வாய்க்கிழமையும் ராகு காலமும் சேர்ந்து பண்ண போகிறதுனால ஒவ்வொரு மாதமும் ராகு காலத்தில் தான் போய் பண்ண சொல்கிறேன். ஆனால் இந்த முறை தான் செவ்வாய்க்கிழமையில் வருது. ஆனால் மறுநாள் புதன்கிழமை வரைக்கும் இருக்குது சதய நட்சத்திரம். செவ்வாய்க்கிழமை போட்டால் இந்த அனுகூலம், இந்த மாதிரி காம்பினேஷன் சூப்பராக சேர்கிற விஷயம் நடக்குது. இன்கேஸ் நீங்கள் தவற விட்டுட்டீங்க, இல்லை செவ்வாய்க்கிழமைக்கு பதில் புதன்கிழமை பண்ணுற போகிறீங்கனாலும் அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமை நீங்கள் பண்ணுறதா இருந்தால் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டுட்டு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பண்ணலாம். முக்கியமான கான்செப்ட்டு தொடர்ந்து 3வது முறையாக சொல்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு தெரில. 2 நூல் நீளமாக வெள்ளை கலரில் பொந்து நூல் கடையில் வாங்கிட்டீங்கன்னா கிடைக்கும். நம்ம அந்த மாதிரி நோன்பு கயிறு உங்கள் வீட்டில் மஞ்சள் நூல் யூஸ் பண்ணாத கும்பிடாத நோன்பு கயிறு இருக்குதுனாலும் பரவாயில்ல. உங்கள் வீட்டுக்கிட்டேயே நோன்பு கயிறு மஞ்சள் கலர் நூல் விற்குதுனாலும் பரவாயில்ல. இல்லை நீங்களே வந்து பொந்து நூலில் மஞ்சள் கலந்து பூசி அதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கட்டிக்கணும்ல. யாருக்கு தேவையோ, யார் வந்து கல்யாணத்தை உங்கள் வீட்டு பிள்ளை கல்யாணம் தள்ளி போகுது, இல்லை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பொண்ணுங்களுக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போகுது, ஆனால் அவங்க ஃபாரினில் இருக்கிறாங்கன்னா அப்போ நீங்களே பண்ணிக்கலாம் அதை. அப்புறமா நீங்கள் அந்த நூலை அப்படியே வச்சிருந்து கூட வேறு எப்பாவது அவங்க வராங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்து ஒரு 3 நாள் கட்டிங்கோன்னு சொல்லலாம். நீங்களும் ஒரு 3 நாள் 5 நாள் கட்டிக்கிட்டால் போதும். அப்படியே வச்சுட்டுருக்கணும் கழுத்துலன்றது இல்லை. ஆனால் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டே வரணும். அந்த 9 சதயங்கள் பண்ணும்போதும் 2 நூல், பொந்து நூலுனா ஒரு 4-5 லைன் லேயர் இருக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா நோன்பு கயிறுனாலும் அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. பொந்து நூலில் நீங்கள் மஞ்சள் இது வந்து கலந்து பூசிட்டு 2 கயிறுகள் கட்டணும். அங்கே நீங்கள் அந்த நாகத்துக்கு 2 கயிறுகள் கட்டிட்டு, ஒன்று அங்கேயே விட்டுடணும், ஒன்று கட்டிட்டு ரெண்டுத்தையுமே கட்டிடணும், ஒன்று அங்கேயே விட்டுடணும், ஒன்று நீங்கள் அந்த தீபம்லாம் ஏற்றிட்டு நீங்கள் எதனா வேணும்னா அங்கே ஒரு 2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சிடலாம். வேறு எதுவும் நீங்கள் பெருசாக நிவேதனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சா போதும் நிவேதனமாக வைக்கணுன்றதுக்கு. உங்களுக்கு வேணும்னா கற்பூர ஆர்த்தி கூட காட்டுங்க, கற்பூரம் ஏற்றுமே. இல்லைன்னா வெறும் தீபம் எலுமிச்சம்பழம் தீபம் தான் ஏற்றுறீங்கன்னா அதுவே கூட போதும். ஆனால் மஞ்சள் பூசுறதும் பூ வைக்கிறதும் குங்குமம் வைக்கிறதும் இந்த 2 மஞ்சள் கயிறுங்களை கட்டுறதும் முக்கியம். அந்த எல்லாத்தையும் ப்ராசஸ் நீங்கள் முடிச்சிட்ட பின்னாடி ஒரு கயிறு அது மேலேயே இருக்கட்டும், இன்னொரு கயிறு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. ஒரு 3 நாள் உங்கள் கழுத்தில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் பூஜை ரூமில் பத்திரமா எடுத்து வைங்க. உங்களுக்கான தேவைக்கு தான் வேண்டுறீங்கன்னா அது உங்களுக்கான தேவைக்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கான தேவையாக இருக்கட்டும், எதுவானா கல்யாணம், குழந்தை, தொழில், வீடு வாங்குறது, காதல் எல்லாமே இதில் இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாத்துக்குமே இது கை கொடுக்குது. ஏன்னா ராகு கேது தான் எல்லா வாழ்க்கையினுடைய முக்கியமான விஷயத்துக்கும். எப்படி குரு பகவான் ரொம்ப முக்கியமோ, எப்படி சனி முக்கியமோ, அந்த மாதிரி ராகு கேது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நான் இந்த விஷயத்தை சொல்லி செய்தவங்க பல நாளாக பிரிஞ்சிருந்தாங்க அவங்க ஹஸ்பண்டை. அவங்களுக்குள்ளே வந்து ஒரு ஃபோன் கால் வந்து ஒரு நல்ல விஷயமா, ஒரு அற்புதமான, சும்மா ஏதோ ஃபோன் கால் பண்ணி பேசுகிற மாதிரி விஷயம் கிடையாது அது. இன்னும் சொல்லப்போனால் 2 பேர், சாரி 2 பேர். ஒருத்தர் வந்து ஃபோன் காலில் அவங்க சொன்ன மேட்ரு, சொன்ன விதம், பேசின விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு பொறுப்புள்ள ஒரு ஹஸ்பண்டினுடைய இதுவாக இருந்தது. அவங்க டெக்ஸ்ட் பண்ணதை அப்படியே எனக்கு அதை அப்படியே ஃபார்வேர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு காலமும் அவங்க ஹஸ்பண்டு கண்டுக்கிறது கிடையாது, பண்ணுறது கிடையாது, பேசுறது கிடையாது. அப்படியே பேசணுன்னாலும் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கின்னு வந்துடுது நேராக அம்மா அப்பா எல்லாரையும். ஒரு பேசுகிறதே ஒரு அன்பாக எல்லாம் வாங்க திரும்ப அப்படி கூப்பிட்றதில்ல. சும்மா வந்து இவ அப்பப்போ அம்மா வீட்டுக்கு வந்துடுறா அப்படி தான் அந்த மாதிரி டோனில் தான் பேசுகிற ஒரு ஆள். ரொம்ப அந்த டெக்ஸ்ட்டு பார்த்தே நான் ரொம்ப ஹாப்பி ஆனேன். அதை அப்படியே ஃபார்வேர்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அந்த டெக்ஸ்ட்டில் ரொம்ப பொறுப்பான ஒரு வார்த்தைகளாக ஒரு ஒரு லைனும் இருந்தது. இது போதும் அப்படின்னு நான், இது போதும், இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கடவுள், நம்மளுடைய கடவுள்களும் நம்மளுடைய சித்தர்களும் எல்லாமே நம்மளுக்கு கை கொடுத்துருவாங்க, இந்த அளவுக்கு அவன் இருந்தால் கூட போதும் அப்படின்னு நான் அவங்க ஃபார்வேர்ட் பண்ண விஷயத்துக்கு நான் சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் இன்னொருத்தருக்கு வந்து எப்படின்னா, அவங்க பிரிஞ்சு போல், அவங்க ஒரு வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் ரொம்ப மனசு இதுவோடு இருந்தாங்க அவங்க. ரொம்ப டைவர்ஸ் வரைக்கும் போச்சு அது. அதுலேருந்து கொஞ்சம் அந்த டைவர்ஸ் வேணான்ற லெவலுக்கு வந்திருக்குது. அவங்க இதை பண்ணாங்க. அவங்க நான் முதல் முறை பண்ண இது 3வது முறை சதயம் வருது. நான் முதல் முறை சொல்லும்போதே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. 9 சதயம்னு சொன்னேன் இல்லைங்களா? நான் முதல் முறை இந்த டெக்ஸ்ட் அமிச்சாங்க ஹஸ்பண்ட் சொன்னேனுங்க, அவங்களும் நான் முதல் முறை சொல்லும்போதே ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் நான் சொல்கிறேன் பாருங்கள், வீட்டுக்குள்ளேயே டைவர்ஸ் வரைக்கும் போச்சுன்னு சொன்னேன் பாருங்கள், அவங்களும் நான் முதல் முறை சொல்லப்பே சொல்லிவிட்டு அது ப்ளூ துணியெல்லாம் கூட எதுவுமே கட்டினாங்க அவங்க.
இது அந்த 2 பேருமே அந்த கல்யாணம் சம்மந்தமாக சொல்லும்போது எனக்கு ஒரு கன்க்ளூஷன் வருது, இது கல்யாணம் விஷயத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் போல். ஃப்யூச்சரில் தான் தெரியும் வேறு யாராவது குழந்தை விஷயத்துக்கோ எந்த விஷயத்துக்கோ. இப்போ நம்ம வேங்கட சுபானந்த சுவாமின்னா அவருக்கு வேலை விஷயத்துக்கும் இப்போ ஹெல்ப் பண்ணுறாரு, வீடு கட்டுற விஷயத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறாருன்னு தெரியுது. ஆனால் இந்த 2 பேர் இதில் சொல்கிறதும் அந்த ஹஸ்பண்டு சம்மந்தப்பட்ட விஷயமா சொல்லும்போது, அடடா இந்த பூஜை வந்து இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இதுக்கோ, இல்லை ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கோ, இல்லை பிரிஞ்சவங்க சேரத்துக்கோ, இல்லை டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இது பண்ணுறதுக்கோ, இல்லை கல்யாணம் கூடி வர்றதுக்கோ இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் போல் இருக்குது. இது ஒன்று ஒன்றுமே நான் ஆரம்பத்துலேருந்து இந்த சந்தனம் 3 பேருக்கு தரணும்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இந்த நடு ஆளில் வந்து இந்த மந்திரங்கள் எந்திரங்கள் மாதிரி போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி போடணும்னு சொல்கிற விஷயமாகட்டும், எதுவுமே நானாக சொன்ன மாதிரி எனக்கு தோணலை. பிரபஞ்சமாக என் மைண்டுக்குள்ளே சொல்லிட்டு வந்த ஒரு ஒன்றுமே பூஜை முறைகள் எல்லாமே அது எல்லாமே அற்புதமாக தான் இருந்தது. ஒன்று ஒன்றுமே ஒரு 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 இது மாதிரி காலேஜில் போனால் ஃபஸ்ட் இயர் நம்ம ஒன்று படிப்போம், அதுக்கு சைடு சப்போர்ட்டு சப்ஜெக்ட் சிலது இருக்கும், அதையும் படிப்போம். ரெண்டாவது வருஷம் போகும்போது அதுலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவோம். மூணாவது வருஷம் போகும்போது அதை விட டஃப்பாக இருக்கும், ஆனால் அதை விட அடுத்த ஸ்டேஜ் போயிடுவோம். அந்த மாதிரி தான் நான் அந்த 6 வருஷமாக நடக்கிற விஷயங்கள், இந்த ஆரஞ்சு பச்சைன்றதாக இருக்கட்டும், அந்த விஷ்ணுவும் முருகரும் ஒன்றா சேருது, பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, திருப்பதி பெருமாளுக்குள்ளே முருகர் இருக்கிறாருன்ற மாதிரி விஷயமா இருக்கட்டும், இந்த 3 பேருக்கு சந்தனம் கொடுக்குறோன்னு சொல்கிற இந்த விஷயமா இருக்கட்டும், அந்த 369 மாதிரி எழுதுறதா இருக்கட்டும், அந்த புனர்பூசம் அன்றைக்கி ஜூஸ் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பிரபஞ்சமாக என் மூளைக்குள்ளே வந்து சொல்லி அதை செய்து அதை செய்து முடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த பூஜை இதுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு எனக்கு புரியதோடு இல்லாமல் வியூவர்ஸ் சொல்கிறது மூலமாக புரிஞ்சுது எனக்கு. ஓ, இந்த பூஜை வந்து வீடு வாங்கிறதுக்கு நல்லா இருக்குது, இந்த மெத்தட் வந்து கல்யாணத்துக்கு நல்லா இருக்குது. இந்த கனகம்பட்டி ஐயா இந்த குழந்தை பிறகுது, அவங்க பச்சை ஆரஞ்சு அந்த 369 எழுதுறது ரொம்ப கிட்டே பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க 14 வருஷம் பொறுத்து ரெட்டை குழந்தை பிறகுது அவங்களுக்கு. அந்த கனகம்பட்டி ஐயாவும் அந்த 369 முறை தான் கட்டுக்கட்டாக அவங்க எழுதுன மாதிரியே இருக்குது. அது மொத்தத்தையும் நான் அப்படியே வச்சுட்டுருக்கிறேன். ஆனால் அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே தொடர்ந்து எனக்கு நிறைய பிரச்சனைங்க வந்துனே இருக்குது. எங்கள் ஹஸ்பண்டுக்கு அடிபடுறதும், அதனால் என்னால் யூடியூப்பில் வந்து உங்கள் பக்கத்தில் நின்று என்னால் சொல்ல முடியல, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான அந்த ஹஸ்பண்ட் அண்ட் விஷயத்துக்கு இந்த சதயம் நட்சத்திரம் அன்னைக்கு இந்த ராகு காலத்தில் பண்ணுற விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் போல். அது செவ்வாய்க்கிழமை தான் நான் கூட டிசைட் பண்ணியிருக்கேன். அந்த தேய்பிறை அஷ்டமி ராகு காலம் 3:48லேருந்து 4:30க்குள்ளே பண்ணணும். ஏன்றதை சொல்லிட்டேன் இப்போ தான். மறுபடியும் செகண்ட் டைம் சொன்னால் நல்லா இருக்காது. ஏன் 3:48லேருந்து 4:30க்குள்ளே பண்ணணுன்றத. அதே சமயத்தில் அன்றைக்கி சதயம், அது ராகு காலம், தேய்பிறை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை அது ஒரு முக்கியம். இதெல்லாம் இருக்குது. புதன்கிழமை என்ன முக்கியம் இருக்குதுன்னு கேட்டால், புதன்கிழமை சதய நட்சத்திரம் வந்து 2:57 மாலை 2:57 PM 2:57 வரைக்கும் இருக்குது சதய நட்சத்திரம். அப்போது புதன்கிழமை ராகு காலம் எப்போது?
12:01. ஏன்னா 12ன்றது வந்து அபிஜித் முகூர்த்தம். அந்த 12 கரெக்டாக எக்ஸாக்டாக 12 மணிக்கு நீங்கள் போய் பண்ணீங்கன்னாலும் அது ரொம்ப பவர்ஃபுல். 12:01 ராகு காலமாக இருக்குது. 12:01க்குள்ளே கூட பண்ணிடலாம். ஆனால் கரெக்டாக அந்த 12லேருந்து 10க்குள்ளேயே போய் நீங்கள் முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்து போய் பண்ணால் இன்னும் பெஸ்ட்டு. ஏன்னா அந்த ராகு காலம் அந்த 12 உச்சி 12ல் வருதுன்றது ஒரு ஸ்பெஷலு. அதே சமயத்தில் அந்த புதன்கிழமை ஃபுல்லாகவே நவமி. நவமியில் ராகு காலத்தில் பண்ணுறதும் எப்படி செவ்வாய்க்கிழமை துர்கைக்கு போயிட்டு ராகு காலத்தில் விளக்கேற்றுற மாதிரி தான் நவமியில் எலுமிச்சம்பழம் ஏற்றுறதோ, நவமியும் ராகு காலம் சேர்ந்த சமயத்தில் பண்ணுற விளக்கேற்றுறது பூஜை பண்ணுறது அதுக்கு ஒரு விதமான சம்மந்தம் இருக்குது. அது ஒரு போர் குணம் உள்ளது. நவமின்றது வந்து உங்களுக்கு 9ன்ற நண்பர். நவமின்றது வந்து செவ்வாய் கிரகத்தோடு சம்மந்தப்பட்டு இருக்குது. 9ன்றது கிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்குது. அந்த நவமின்ற திதி வந்து உங்களுக்கு செவ்வாய் போல் ஆக்டிவேட் ஆகுது, 9ன்ற நம்பரோடு ஆக்டிவேட் ஆகுது. அதில் 12:01 அந்த அபிஜித் முகூர்த்தத்தில் போய் கரெக்டாக 12:15க்குள்ளேயே கூட பண்ணுறதுனா பண்ணிடலாம். இல்லை 12:01க்குள்ளே ராகு காலத்தில் பண்ணலாம். ஆனால் சதயம் வந்து 2:57 வரைக்கும் இருக்குது. அன்றைக்கி பண்ணால் அது ஒரு விதமான எஃபெக்ட் புதன்கிழமை. இல்லை நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் 2 நாளுமே கூட பண்ணலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமையும் நான் சொன்ன டைமில் பண்ணி, புதன்கிழமையும் நான் சொன்ன டைமில் பண்ணலாம். இல்லை இப்போ தான் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா ஒரு நாள் அந்த ப்ளூ துணியை கட்டுற விஷயத்தை பண்ணி, இன்னொரு நாள் மறுநாள் நீங்கள் போய் பண்ணும்போது அப்போவும் நூல் கட்டி பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு வேளை செவ்வாய்க்கிழமையே ஒரு வேளை ப்ளூ துணி கட்டுறீங்க, இல்லை ப்ளூ துணி கான்செப்டே இந்த சமயமாக நான் வேறு எப்போனா பண்ணிக்கிறீங்க 9 சதயத்தில். முதல் நாள் நீங்கள் அந்த மஞ்சள் நூல் ரெண்டெல்லாம் கட்டிடுறீங்க. ரெண்டாவது நாள் புதன்கிழமையும் அந்த டைமிங் சூப்பராக இருக்குதுன்றதுனால பண்ணுறீங்கன்னா அப்போவும் நீங்கள் ஒரு மஞ்சள் நூலை கட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்றைக்கும் போயிட்டு நீங்கள் அந்த இடத்துல ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அந்த டைமிங்கில் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு அது மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்கெல்லாம் பூசிட்டு வச்சுட்டு வந்தால் கூட போதும். அந்த ஸ்பெஷலாக பண்ணுற விஷயத்தை இந்த 2 நாளில் எதனா ஒரு நாள் பால் அபிஷேகமும் பண்ணி மஞ்சளும் பூசி குங்குமம் வச்சு அந்த கயிறு 2 கயிறு அதில் போட்டு ஒரு கயிறு எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கிட்டு இந்த 2 நாளில் ஒரு நாள் சூஸ் பண்ணுங்கள். நான் செவ்வாய்க்கிழமை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். புதன்கிழமையும் அந்த டைமிங் சூப்பராக இருக்குதுன்னா அப்போ சும்மா போயிட்டு ஒரு மஞ்சள் மேலே மஞ்சளை கொஞ்சம் அது மேலே கொட்டிட்டு குங்குமம் வச்சுட்டு ஒரு வேளை முதல் நாளே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மறுநாளும் புதன்கிழமையும் போயிட்டு 12:01க்குள்ளே, இன்னும் சொல்லப்போனால் 12:15க்குள்ளே மஞ்சளை கொஞ்சம் கொட்டிட்டு குங்குமம் வச்சுட்டு அது மேலே பூ கொஞ்சம் வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு வந்துடலாம். 2 நாளுமே யூஸ் பண்ணலாம் அத்தை அப்படி சொல்கிறேன். அப்போ நீங்கள் சொல்கிற கவுண்டிங்கில் அந்த 9 சதயம்ன்றதுல வந்து இப்போ இதில் 2 ஆகிடுமே நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த 1 அதில் 1 தான் பண்ண போகிறீங்க. செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையில தான் நீங்கள் அந்த கயிறு கட்டி பண்ணுறது பண்ண போகிறீங்க. அந்த ஒருவேளை ப்ளூ துணி கட்டுறதா இருந்தால் கட்ட போகிறீங்க, இல்லை ப்ளூ துணி வேறு பண்ணால் கூட கட்டிக்கலாம். அந்த மஞ்சள் கயிறு கட்டுற விஷயத்த அந்த ஒரு நாள் தான் பண்ண போகிறீங்க. அதுதான் கணக்கில் வரும், அந்த 9ன்ற கணக்கில் வரும்ன்றது நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இது ரெண்டாவது 2 சொல்லியும் இருக்கேன். இந்த மாதிரி வந்து டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க விஷயமும் சொல்லியிருக்கேன். ரொம்ப நாளாக ஃபோனும் பண்ணி எதுவுமே பேசாதவங்க ரொம்ப அழகாக வந்து பொறுப்பாக ஒரு புருஷன் வந்து பேசாமையே பிரிஞ்சு இருந்தவங்களுக்கு மெசேஜ் வந்தது, தூரம் இருந்தவங்களுக்கு மெசேஜ் வந்ததுன்றதும், இது கல்யாணம் சம்மந்தமாக கணவன் மனைவி சம்மந்தமாக இது ஒர்க் ஆகுதுன்றதுக்கு சாட்சியத்தோடு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது எனக்கு, நீங்கள் புரிஞ்சுக்குங்க. தயவு செஞ்சு அவங்க எப்படி எனக்கு சொன்னாங்களோ ரெண்டு பேரும் அதே மாதிரி நீங்களும் சொல்லுங்கள். இந்த பூஜைக்கு ஒரு பவர் இருக்குதுன்னு எனக்கு புரியுது. அந்த ரெண்டு பேர் எனக்கு சொன்ன மாதிரி நீங்களும் யாராவது இதனால் செய்து பார்த்தவங்களுக்கு, செய்கிறவங்களுக்கு, இனிமேல் செய்கிறவங்களுக்கு என்ன மாறுதல் ஏற்படுது, இல்லை தொழில் குழந்தை விஷயத்தில் கூட இது ஏதாவது அற்புதம் பண்ணுதான்னு பார்க்கறதுக்கு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.